ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு சோபா மேலே உட்காந்துக்கிட்டே வந்து விஜய் மேலே வந்து ரொம்ப ஜாலியாக வந்து சாஞ்சிக்கிட்டாங்க. அதை வந்து பார்க்குறதுக்கே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அவ்வளோ மன நிறைவாக மன நிம்மதியாக வந்து இருந்தது. அதே மாதிரி நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இப்படி வந்து தோள் மேலே வந்து கை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிக்கிறாரு. ஆனால் வந்து போடலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கடைசியில் வந்து தோள் மேலே வந்து கையை வந்து போட்டுறாரு. போட்டு அப்படியே வந்து சாஞ்சி அவரும் வந்து படுக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணுறாரு, நிமிர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு, ஒன்றும் முடியல. ஏன்னா வந்து மல்லியை வந்து தாங்கிட்டு இருக்காரு தான் நெஞ்சில். அதனால் வந்து என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து நம்ம விஜய் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஓகே நாமளும் வந்து சாஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சாச்சி புட்டா மச்சான் சாச்சி புட்டா மச்சான் அப்படின்ற மாதிரி தான் அவங்க வந்து நம்ம விஜயும் வந்து அப்படியே வந்து நம்ம மல்லி மேலேயே வந்து சாஞ்சிட்டாருங்க. அப்படி சாஞ்சிட்டு ரெண்டு பேரும் வந்து நல்லா ஜோடியாக நிம்மதியாக ஜாலியாக அப்படியே வந்து எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் எந்த ஒரு ஞாபகமும் இல்லாமல் தான் வந்து தான் புருஷன்கிட்ட வந்து இருக்கோம், தான் வந்து தான் மனைவி கிட்ட வந்து இருக்கோம் அப்படின்ற ஒரு நினப்பில் வந்து ரெண்டு பேருமே வந்து ஜாலியாக வந்து நிம்மதியாக வந்து தூங்குறாங்க. அப்படி தாங்க வந்து நமக்கும் வந்து வேணும். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்க்கறது. ஒரு நிம்மதியான வாழ்க்கை, ஒரு நிம்மதியான தூக்கம் அப்படின்றதானே வந்து இந்த கடைசி வரையும் வந்து அதுக்காக தான் இவ்வளோ நம்மளும் வந்து போராடுறது. எவ்வளோ வந்து ஓடி ஓடி சம்பாரிச்சாலுமே வந்து கடைசியில் வந்து அந்த நிம்மதியான தூக்கம் இல்லை, அதுக்கப்புறம் நிம்மதியான சாப்பாடு இல்லை, நிம்மதியான வார்த்தைகள், நிம்மதியான பேச்சு, நிம்மதியான சொற்பொழிவு, எதுவுமே வந்து நிம்மதியாக இல்லைன்னா ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து மைனஸாக இருந்தாலே அது வந்து உறுத்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த மாதிரி வந்து மல்லிக்கு வந்து எத்தனை நாள், எத்தனை இரவு, எத்தனை பகல், எத்தனை நாட்கள் வந்து அந்த மாதிரி வந்து வீண் வேஸ்ட்டாக வந்து போயிருக்கோம், எவ்வளோ வேஸ்ட்டாக வந்து பண்ணியிருப்பாங்க அப்படின்றது வந்து இன்றைக்கி வந்து விஜய்க்கு வந்து கண்டிப்பாக வந்து புரிய வரும்னு தான் சொல்லிட்டு வந்து நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ நாள் வந்து மல்லியை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கோம், எவ்வளோ நாள் வந்து துன்புறுத்திருக்கோம் அப்படின்றது வந்து விஜய் வந்து இன்றைக்கி வந்து ரியலைஸ் பண்ணிவிட்டு அதை வந்து தான் மனைவி வந்து தோள் மேலே வந்து சாயும் போது மொத்தத்தையும் வந்து அதை வந்து ரிலீஃபாக வந்து நினச்சிக்கிட்டு ஜாலியாக வந்து தோள் மேலே மறுபடியும் வந்து அவரும் வந்து சாஞ்சி வந்து தூங்கினார்ல, அதுவே வந்து ஒரு பக்கம் நிம்மதியாக இருக்குங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலையும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ராஜேஸ்வரி வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மல்லியும் ஆள் இல்லை, விஜயும் வந்து ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, ஃபோன் பண்ணாலே வந்து ரீச் ஆகலை. இப்போ வந்து என்ன தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பான், என்ன தான் வந்து எங்கே தான் வந்து போயிருப்பான், இந்த மல்லி வந்து முண்டை வந்து எங்கே போயிருக்குன்னு வேறு வந்து தெரில, இந்த அன்னபூர்ணி வேறு ஏற்கனவே வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளே வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராஜேஸ்வரி வந்து சொல்கிறாங்க. என்னது அன்னபூர்ணி வந்து அவங்க வீட்டில் வந்து நம்ம வீட்டில் வந்து நம்மளே வந்து டார்ச்சர் பண்ணிகிட்ருக்கா, இது முதல்ல உன் வீடே இல்லை, முதல்ல உன் தம்பி வீடு, உன் தம்பி வீடுன்னா உன் வீடு ஆகிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து கேட்டிருக்கலாம். ஆனால் அந்த இடத்துல வந்து கேட்காம தன்னுடைய பெருந்தன்மையை வந்து இது பண்ணிக்கிட்டு, இது வந்து உன் தம்பி வீடுனா இது வந்து என்னுடைய பொண்ணு வீடு, என்னுடைய பொண்ணு வீட்டுக்கு வந்து நான் வந்து வரணுமா வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு உனக்கு வந்து ரைட்ஸ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அன்னபூர்ணி வந்து சொல்லி சொல்கிறாங்க. அதுவும் கரெக்டு தானே, வந்து ஒரு பொண்ணு வந்து கொடுத்துட்டா தான் பொண்ணு வீட்டுக்கு வந்து வரணும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறதுக்கு வந்து அங்கே வந்து யாருக்குமே வந்து ரைட்ஸ் கிடையாது. ஈவன் அந்த பொண்ணுக்கு கூட வந்து ரைட்ஸ் கிடையாது. ஏன்னா வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு, அது வந்து தான் பொண்ணு வீடுன்றதுனால தான் வந்து அவ்வளோ வந்து அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு அவ்வளோவும் வந்து எல்லாத்தையுமே வந்து அவங்களுக்காக சாப்பிடுவாங்க, அது பார்த்துக்கிறேன் இது பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்து பார்த்து வந்து ஒரு மாமியார் வந்து இப்படி வந்து செய்வாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்காக யாருமே வந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம விஜய் வந்து அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு நடந்தாருன்னா எங்கேயோ வந்து இவங்களை வந்து தூக்கிக்கிட்டு வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம வந்து சொல்லி சொல்ல முடியும். சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறு பக்கத்தில் வந்து நம்ம விஜயை தேடறதுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. விஜயும் அதுக்கப்புறம் மல்லியும். மல்லி வந்து முதல்ல எங்கே போயிருக்கா, விஜய் வந்து முதல்ல எங்கே போயிருக்காங்க, இவங்க ரெண்டு பேரையும் வந்து தேடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து காரை எடுக்கிறாங்க. பாருங்கள், காரில் வந்து யாரும் வந்து வெளியே வந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு வந்து எழுந்து போகிறதுக்காக போய் வந்து நிற்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து கார் வந்து யாருதுமே வந்து வரல. வெளியே வந்து ரோட்டில் போயிட்டு இருந்த கார் வந்து நின்றுருக்க அந்த இடத்துல. அதை வந்து பார்த்துட்டு விஜய் தான் வந்து வரான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கார் எடுத்துக்கிட்டு இவங்க ரெண்டு பேருமே வந்து ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வந்து எங்கே போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க, என்னென்னலாம் வந்து இந்த மல்லியை வந்து கெடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து தெள்ள தெளிவாக வந்து சொல்லி சொல்ல போகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.